வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது, தெய்வம் நமக்கு கொடுக்க நினைத்துவிட்டால் அதை யாராலும் தடுக்க முடியாது. கொடுக்க நினைத்த தெய்வம் கூரையை பீத்து கொண்டு கொடுக்கும் என்றும் சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு கதையைத்தான் நாம் இன்று பார்க்க போகின்றோம். முன்னொரு காலத்தில் ஓர் ஏழை உழவன் ஒருவன் தன் மனைவியோடு வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் நல்லவன், அத்தோடு கொஞ்சம் அப்பாவியும் கூட. ஆனால் நல்ல உழைப்பாளி. ஒரு நாள் அவன், இறைவா, வறுமையில் வாடும் நான் வளம் பெற நீதான் அருள் செய்ய மாட்டாயா என்று மனம் வருந்தி கடவுளை வேண்டினான். ஒரு நாள் அவன் நிலத்தை உழுது கொண்டு இருக்கும் பொழுது பக்கத்தில் இருந்த முள்புதர் அவன் அணிந்திருந்த உடையை கிழித்து விட்டது. கோபம் கொண்ட அவன், என்னிடம் இருப்பதே இந்த கந்தலாடைதான், அதையும் கிழித்து விட்டாயா, உன்னை என்ன செய்கின்றேன் பார் என்று வெறுப்போடு கத்திக்கொண்டே அந்த முள்புதரை மண்வெட்டியால் வெட்டி வீழ்த்தி தள்ளினான். அப்பொழுதுதான் புதருக்குள் இருந்த பெரிய பித்தளை பாத்திரம் அவன் கண்களுக்கு தெரிந்தது. வியப்படைந்த அவன் அதை திறந்து பார்த்தான். உள்ளே ஏராளமான பொற்காசுகள் மின்னிக்கொண்டு இருந்தது. ஆனால் அவனுக்கு அந்த மனவெறுப்பு இருந்ததல்லவா, அதனால் சற்று சலிப்புடன், என் வேண்டுதலை கேட்டு கடவுள் அருள் புரிந்தது உண்மையானால் இதை நான் வீட்டிற்கு கொண்டு செல்ல மாட்டேன். அவரே கொண்டு வந்து என் வீட்டில் வைக்கட்டும், பிறகு எடுத்துக்கொள்ளுகின்றேன் என்று சொல்லிவிட்டு தனது ஆடையை மாற்றுவதற்காக அங்கிருந்து புறப்பட்டு சென்றான். நடந்ததையெல்லாம் வீட்டிற்கு சென்று தன் மனைவியிடம் கூறினான். அவனுடைய அப்பாவித்தனத்தை பார்த்து அந்த முட்டாள்தனத்தை கண்டு அவளுக்கு வருத்தமாகவும் வேதனையாகவும் இருந்தது. ஆனால் அவனை திட்டுவதற்கு கூட அவளுக்கு மனம் வரவில்லை. உடனே கணவன் நன்கு உறங்கியதும் அவள் பக்கத்து வீட்டுக்காரியின் கதவை தட்டினாள். பக்கத்து வீட்டுக்காரியும் அவள் கணவனும் கதவை திறந்தனர். அவர்களிடம் நடந்ததையெல்லாம் சொன்ன அவள், இப்பொழுதே நாம் மூவரும் சென்று அந்த புதையலை எடுத்துக்கொண்டு வருவோம், ஆளுக்கு பாதி பாதியாக கூட எடுத்துக்கொள்ளலாம் என்று வேண்டி கேட்டுக்கொண்டாள். புதவல் முழுவதையும் தானே அடைய வேண்டும் என்று நினைத்த பக்கத்து வீட்டுக்காரி, தற்போது இரவாகிவிட்டது, இன்னும் நம் நாம் சென்று வந்தால் நள்ளிரவாகிவிடும், வெளியே திருடர் நடமாட்டம் இருக்கின்றது, இப்பொழுது செல்வது நல்லதல்ல, நாளை பகல் நேரத்தில் சென்று யாருக்கும் தெரியாமல் அதை கொண்டு வந்து நாம் பிரித்து கொள்ளலாம் என்றாள்.
சரி, நாளைக்கு போகலாம் என்று கூறிவிட்டு உழவனின் மனைவியும் வீடு திரும்பி விட்டாள். பக்கத்து வீட்டுக்காரியும் அவள் கணவனும் புதையல் இருக்கும் இடத்தை அடைந்தனர். ஆர்வத்தினால் அதை வேக வேகமாக திறந்தான் கணவன். இருட்டில் உள்ளே உள்ள பொற்காசுகள் தெரியவில்லை. அதற்குள் இருந்த ஏராளமான தேனீக்கள் அவர்களை கொட்டத் தொடங்கின. அதை பரபரப்புடன் மூடிய கணவன், இந்த இரவு நேரத்தில் அவள் நம்மை ஏமாற்றியிருக்கின்றாள். இதற்குள் புதையலெல்லாம் இல்லை, ஏராளமான தேனீக்கள் தான் உள்ளன. நாம் பட்ட துன்பத்தை அவர்களும் படட்டும். இந்த பாத்திரத்தை கொண்டு போய் அவர்கள் வீட்டில் வைத்து விடுவோம் என்றான் கோபமாக. அப்படியே அந்த பாத்திரத்தை சுமந்து கொண்டு இருவரும் உழவனின் வீட்டிற்குள் கொண்டு வந்து வைத்துவிட்டு அருவமில்லாமல் சென்று விட்டார்கள். அதிகாலையில் கண் விழித்த உழவன் புதையல் பாத்திரத்தை தனது வீட்டிற்குள் பார்த்தான். அவனால் கடவுளின் அருளை வியக்காமல் இருக்க முடியவில்லை. தன் மனைவியை அழைத்தவாறு ஓடிப்போய் அந்த பாத்திரத்தை திறந்து பார்த்தான். பாத்திரத்தில் பொற்காசுகள் இருந்தது. கடவுள் அவர்கள் ஏமாற்ற நினைத்தார்கள் அல்லவா, அதனால் பொற்காசுகளை தேனீக்களாக மாற்றிவிட்டார். ஆனால் அப்பாவி இளைஞன் அந்த உழவனை காப்பாற்றுவதற்காக தற்போது பாத்திரத்தில் பொற்காசுகளாக நிரம்பச் செய்திருக்கின்றார். ஓகே மக்களே, கதையை பார்த்தோமல்லவா? இது போன்ற இன்னொரு கதையுடன் சந்திப்போம். இதுவரை எனது Universe Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.